என்ன மாமா நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து ட்ரெயிலு போயிட்டு போயிட்டு காலையில் வீட்டிலேருந்து ஏழு மணிக்கு கிளம்புறேன், நைட்டு பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கு வரேன். நீங்கள் இவ்வளோ நாள் இங்கே இருக்கீங்க, ஒரு ஃபோன் எதுவுமே பண்ணி கேட்கல. அவங்களும் ஸ்டேஷன்லேருந்து என்ன சொல்லி விட்டாங்க மாமா, இப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டதுக்கு, நீ ஹாஸ்டலில் இரு, நான் வந்து உன்னை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கம்மா. ரெண்டு மாதம் நான் ஜூலை ஆகஸ்ட் ரெண்டு மாதம் ஹாஸ்டலில் தான் இருந்தேன். ஆனால் என் வீட்டுக்காரர் என்கிட்ட பேசவும் இல்லை, வரவும் இல்லை. நான் ஏமாறன்றது எதுவும் கிடையாது. என் வீட்டுக்காரர் நல்லா தான் எனக்கு
உனக்கு ஏன் அவரை ரொம்ப பிடிக்கும்?
அவர் பண்ண சின்ன சின்ன உதவிகள் தான்மா. எங்கள் அக்கா வந்து டெலிவரி டைம் ரெண்டாயிரத்தி இருபதுல அப்போல எங்கள் வீட்டுக்கு எங்கள் என் வீட்டுக்காரர் கல்யாணம் முடிஞ்சு மறுநாள் கல்யாண நாள் கொண்டாடிட்டு நான் மறுநாள் போனது. எங்கள் அம்மாவுக்கு வந்து என் கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து கை வராமல் இருந்ததுமா. அப்போல வந்து என் என் வீட்டுக்காரர் வந்து கல்யாணத்துக்கு பிறகு எனக்கு வந்து ஹெல்ப்பாக இருந்தாங்க. அதே போல் என் தம்பிக்கு வந்து ஜாப் வந்து என் வீட்டுக்கார் கல்யாணம் முடிச்ச பிப்ரவரியில் கல்யாணம், மே மாதம் தான் எங்களுக்கு என் தம்பிக்கு வேலை கிடச்சதுமா. ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெடில் அவன் இப்போ ஏழு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். அது போக வந்து என்னுடைய தாய் மாமா பேரை வந்து எங்கள் அப்பா என்னுடைய கல்யாண பத்திரிக்கை அப்போ தான் ஃபஸ்ட்டு போடுறாங்க. எங்கள் ரெண்டு அக்காங்களுக்குமே அவங்க போடலை. அப்போல என் வீட்டுக்காரர் நானும் ஃபோனில் பேசையில் வந்து இவங்க பத்திரிக்கை அடிக்க போயேன்னு சொல்லையில வந்து எப்படி மாமா பேர் போட்டிருக்காங்க அப்படி சொல்லிட்டு என் வீட்டுக்கார்ட்ட கேட்கல. அவங்க சொல்கிறாங்க, வரிசையாக சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு எங்கள் ரெண்டு அக்காங்க பேரை போட்டுட்டு மூணாவது என்னுடைய தாய் மாமா பேரை போட்டாங்க. அப்போல தான் நான் அதுக்கடுத்து எங்கள் ரெண்டாவது அக்காவுக்கு பேசி ஃபஸ்ட்டு எங்கள் தாய் மாமா பேரை போட வச்சது. ரெண்டாவது அவர் ஆயிரம் தப்பு பண்ணியிருந்தாலும் இப்போ எங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலம்மா நான் அவர் அடிக்கடி வந்து என்னை எங்க கொண்டு வந்து விட்டாலும் நான் மறுபடியும் என் வீட்டுக்கார வீட்டுக்கு நான் போயிடுவேன். அது வந்து எங்கள் அப்பாவுக்கு யாருக்குமே பிடிக்காது. அப்படி தான் நான் போனப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் ரொம்ப பிரச்சனையாகி என்னை மறுபடியும் அந்த ஊர்லேருந்து எல்லாருமே வந்து என்னை கொண்டு வந்து எங்கள் அப்பா வீட்டில் விட்றாங்க. நைட்டு சண்டை நடக்குது. அப்போல என் வீட்டுக்காரர் என்னை அடிக்க வராரு. அடிக்க வரையில எங்கள் அப்பா கையை பிடிக்கவும் எங்கள் அப்பா கழுத்தை என் வீட்டுக்காரர் பிடிக்க போகவும் எங்கள் அப்பா கடிச்சு வச்சுட்டாங்க. அப்படின்னு என் வீட்டுக்காரர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்கள் அப்பாவுக்கு உடம்புக்கு முடியலமா, ஆனால் தலைவலியில குடிச்சிருந்தாலும் ஆனால் தலையில தைலம் தேடி விடுறாங்க. வீட்டுக்கார் வந்து வெளியில என்ன சொல்லுவார்னா, என்னை வந்து ஒரு ஆம்பளையால் வந்து கட்டின பொண்டாட்டியை வந்து வெளியில தரக்குறைவா எதுவுமே பேசக்கூடாது. ஆனால் அந்த விதத்துல வந்து என் வீட்டுக்காரர் வந்து என்னை விட்டு கொடுத்துட்டாரு. அதான் எனக்கு ரொம்ப வந்து மனசளவுல ஒரு என்னை அடிச்சிருந்தாரு, முதுகெலும்பு ஒடிஞ்சது. ஆனால் சரி இத்தனைக்கும் தாங்கி நான் அவரோட தான் வாழணும் அப்படின்னா எனக்கு டைவர்ஸ்ன்ற வார்த்தையே எனக்கு வந்து விருப்பமே கிடையாது மேம். ஏன்னா ஸ்டேஷன்
ஏம்மா அடி உத வாங்கி ட ஒருத்தரோட வாழணும்னு அவசியம் இல்லைம்மா. அது பெரிய சாதனையும் கிடையாது. உன்னை மரி உனக்கு மரியாதை கொடுக்காதவர், உன்னை மதிக்காதவர் கூட எதுக்கு வாழணும்? அது பெரிய ஒரு பெண்ணுன்னா கணவர் கூட இருக்கணும்னு நான் டைவர்ஸ் பத்தி யோசிக்க மாட்டேன்னு பெருமையா சொல்லாதே. எதுக்கு நீ இப்படி அனுபவிக்கணும்? குழந்தை இருக்கம்மா உனக்கு?
குழந்தை கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து திருப்பூர்ல தான் ஒரு பொண்ணோட பேச்சுவார்த்தை. அப்பையில எங்கள் அத்தைகிட்ட
அம்மா இது எவ்வளோ பெரிய கொடுமைம்மா, இத்தனை பேரோட நான் அவரை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்.